வணக்கங்க. மாடியில் நம்ம செடிகள் வைக்கும்போது நமக்கு என்னென்ன க்ரோ பேக்குகள் தேவை, அதை எங்கெங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நான் வந்து ஆரம்பத்தில் மாடியில் செடிகள் வைக்கும்போது சும்மா பூச்செடிகள் மட்டும்தாங்க முதல்ல வச்சேன். சிமெண்ட்டு தொட்டிகளை வாங்கி பூச்செடிகள் வச்சேங்க. அதுக்கப்புறமா காய்கறி செடிகள் வளர்க்கலான்னு ஆரம்பிக்கும்போது தான் க்ரோ பேக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இது இருபது லிட்டர் வாட்டர் கேனுங்க, தண்ணி கேனு. ஒரு கேன் இருபது ரூபாயின்னு சொல்லி பத்து கேன் வாங்கி இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து அதுலேயும் செடிகள் வைக்க ஆரம்பித்தேங்க. அப்புறம் இது வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பெரிய செடிகளெல்லாம் வைக்கிறதுக்கு அது பத்தாதனால அப்புறம் க்ரீன் கலர் க்ரோ பேக்கு சுபிக்ஷாவில் ஆரம்பத்தில் நாங்கள் இங்கே கோவையில் வாங்கினோங்க. அதுவும் ஒரு அஞ்சாறு க்ரோ பேக்கு, கீரை பேக்கு இதெல்லாம் வாங்கி செடிகள் வைக்கும்போது அதுவும் பத்தாமல் நம்ம செடிகள் அதிகமாக வைக்கும்போது நமக்கு தொட்டிகள் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்த ப்ளூ கலர் ட்ரம்மு ஐம்பது லிட்டர் ட்ரம்மு தாங்க. பிளாஸ்டிக் பொருள், பழைய பிளாஸ்டிக் பொருள் விற்கிற குடோனில் தாங்க போய் வாங்கினோம். இது ஆயில் ட்ரம்முங்க, நல்லா புது ட்ரம்முங்கிறதுனால கிலோ எண்பது ரூபா ரேட்டுக்கு. அப்போ நான் ஒரு அஞ்சு ட்ரம்மு வாங்கி அதுலேயும் செடிகள் வைக்க ஆரம்பித்தேங்க. அதுக்கப்புறம் அதை விட கம்மி விலையில் நம்மளுக்கு கவர்மெண்ட்டு கொடுக்குற இந்த தோட்டக்கலை துறையில் கொடுக்குற இந்த ஹிட்டை பற்றி தெரிஞ்சுட்டு அதையும் வாங்க ஆரம்பித்தேங்க. ஒரு ஆதார் கார்டுக்கு ரெண்டு ஹிட்டு கொடுக்குறாங்க. ஒரு ஆறு க்ரோ பேக்குகள், அதுக்கு செடிகள் வைக்க தேவையான அனைத்து பொருட்களும் கொடுக்குறாங்க. அதுகளையும் வாங்கி நான் செடிகள் வைக்க ஆரம்பித்தேங்க. அதுவும் போக இந்த பழைய பாத்திரக்காரங்கக்கிட்ட சொல்லி வச்சோம்னா இந்த மாதிரி பழைய ட்ரம்மெல்லாம் அவங்கக்கிட்ட போடுவாங்க. அவங்கக்கிட்டையும் வாங்கி நான் செடிகள் வைக்க ஆரம்பித்தேங்க. இந்த மாதிரியும் என்னோடய மாடி தோட்டத்தில் நிறையா பழைய ட்ரம்முகளும் இருக்குங்க. அதுலேயும் நான் செடி வைப்பேங்க. இது வந்து ரோட்டோரங்களில் பெரிய டப்புங்க. ஒரு டப்பு நூறுரூவாயின்னு விற்கிறாங்க. இதுவும் நம்ம வாங்கி வச்சோம்னா மர செடிகளெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாவே இருக்குங்க. பெரிய செடிகள் வைக்கிறதுக்கும் நல்லா தாராளமாக வருங்க. ஆனால் இதை நேரடியாக நாம் வெயிலில் வச்சோம்னா சீக்கிரமாக இது உபயோகம் இல்லாமல் போயிருங்க. அதனால இந்த மாதிரி இது டப்பு மேலே நம்ம பழைய துணிகளோ இல்லை லுங்கி இல்லை இந்த மாதிரி நிழல் வலை இருந்தாலும் போட்டு இந்த மாதிரி நான் நாலு டப்பு நான் வச்சுருக்கிறேங்க. இதுவும் ரொம்ப நாளாக எனக்கு தாங்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து டெய்லராக இருக்கிறதுனால தார்பாய் வாங்கி தைக்க ஆரம்பித்தேங்க. ஏன்னா எல்லாமே நம்ம அதிக விலை கொடுத்து விலை கொடுத்து வாங்கும்போது ரொம்ப செலவாகிற மாதிரி தோணுச்சு. அந்த மாதிரி தார்பாய் வாங்கி தைக்கும்போது நமக்கு செலவு ரொம்பவே கம்மியாச்சுங்க. ஒரு தார்பாய் வாங்கினா ஒரு இருபது க்ரோ பேக்கு வ கிட்ட எனக்கு வந்துச்சு. இது வந்து பெயிண்ட் பக்கெட்டுங்க. இதுவும் வீட்டுக்கு நம்ம பெயிண்ட் அடிக்கும்போது வாங்கின பக்கெட் தாங்க. இதுலேயும் நான் செடிகள் வைக்க ஆரம்பித்தேன். இதுவும் பழைய பாத்திரக்காரவங்க கிட்ட வாங்கினதாங்க. அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ண ட்ரம்முங்கிறனால ஐம்பது ரூபாயின்னு கொடுத்தாங்க.
அரிசி சாக்கு, அப்புறம் அரிசி சாக்குகள் நிறைய உபயோகிக்க ஆரம்பித்தேங்க. காய்கறி செடிகள் வந்து நம்மளுக்கு ஆறு மாதத்துக்குள்ளேயே விளைச்சல் முடிஞ்சிருங்க. அதனால அரிசி சாக்கை தாராளமாக வச்சுக்கலாம். அது ஒரு சீசனுக்கு தான் தாங்குங்க. இந்த ப்ளூ கலர் ட்ரம்மு வந்து நான் ஏற்கனவே வீட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு உபயோகப்படுத்திகிட்டு இருந்தேங்க. அது த உபயோகம் இல்லாத சமயத்தில் இந்த ட்ரம்மை ரெண்டாக கட் பண்ணி இதில் கருவேப்பிலை செடியும் கீழே வந்து செம்பருத்தி மரமும் வச்சுருக்குறேங்க. அதுவும் நல்லா சூப்பராக பெரிய ட்ரம்முங்கிறனால நல்லா பெருசாகவே மரங்கள் வளருதுங்க. இந்த ட்ரம்மில் நான் பப்பாளி மரம் வச்சுருக்கிறேங்க. நாட்டு பப்பாளிங்கிறதுனால இன்னும் காய் கொடுக்க ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் தாங்க எனக்கு இந்த க்ரீன் கலர் பேக்கு நம்ம விலைக்கு வாங்குகிற டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் தார்பாயை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து தேடி தார்பாய் கடைகளில் தேடி வாங்கினோங்க. இது வந்து எல்லா கடைகள்லேயும் கிடைக்கலைங்க, ஒரு சில கடைகளில் மட்டும் இருந்தது. இதையும் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா நான் இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் இந்த க்ரீன் கலர் க்ரோ பேக்கு தாங்க நிறையா இருக்குது. நானே வாங்கி தைக்கிறதுனால எனக்கு செலவு ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்களும் டெய்லராக இருந்தால் தாராளமாக தார்பாய்களை வாங்கி தைச்சும் நம்ம தோட்டம் ஆரம்பிக்கலாங்க. அதுவும் ரொம்ப நாளைக்கு நல்லா தாங்குதுங்க. நம்ம எந்த மாதிரி குவாலிட்டியான தார்பாய் வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு ரேட்டுங்க. கம்மியான குவாலிட்டியில் வாங்கினா கம்மியான ரேட்டு. இந்த டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் உள்ள இந்த தா தார்பாய் ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் உள்ள தார்பாய் ஆறு ரூபாயின்னு சொல்லி வாங்கினேங்க. இது வந்து நல்லாவே தாங்குதுங்க. அதே மாதிரி க்ரோ பேக்குகள் வைக்கிற ஸ்டாண்டும் அதிக விலை கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியது இல்லைங்க. கம்மியான விலையிலேயே எப்படி ஸ்டாண்டு தயாரிக்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.